தெருநாய்களுக்கு உணவளிக்க சென்ற தம்பதிக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாலையில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு உணவு வைக்க பைக்கில் வந்த தம்பதியிடம் குடியிருப்பு வாசிகள் ஏன் இங்கு வந்து உணவு வைக்கிறீர்கள், உணவு நீங்கள் வைத்துவிட்டு செல்வதால் எங்கள் வீட்டு குழந்தைகளை தான் கடிக்கிறது என கூறி வாக்குவாதம் செய்தனர். இது குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது.
அதான் என்ன என்ன அடுத்த ஏய் போடா, இதுக்கு மேல மரியாதை கிடையாது. போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. அது எங்களை கடிக்குது, எங்க குழந்தை இங்க இருக்குது. போங்க, எடுத்துட்டு போங்க. இந்த சாப்பாடு வைக்கிற வேலை இங்க வைக்க கூடாது. கிளம்பிட்டே இருங்க, கிளம்பிட்டே இருங்க. இது போகுது. ட்விட்டர்ல நான் போட போறேன், பார்த்துக்கிட்டே இரு. போலீஸ் வருதா இல்லையான்னு பாரு. ஏய் ஏய் ஏய், சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். இதே வேலை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புங்க, போயிட்டே இருங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.